அடுத்த ஈவெண்ட்டும் திருச்சியிலேயே பண்ணுறதா இருக்கும். 25ஆம் தேதி சனிக்கிழமை கார்த்தால ஈவெண்ட்டு Kalaiarangam த்தில் தான் பண்ணுறோம். கீழே லொக்கேஷன் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி முக்கால்வாசி டிக்கெட் விற்று போயிடுச்சு, சில டிக்கெட் தான் மீதி இருக்குது. யாரெல்லாம் திருச்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரம் டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. 25ஆம் தேதி கார்த்தால உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு தங்கம் விலை 11,525. இது ஆக்சுவல் ரேட் இல்லை, மார்க்கெட்டில் தங்கம் இல்லை. நீங்கள் போய் பேங்க்கில் காசு கட்டினாலும் பியூர் தங்கம் உங்களுக்கு வரத்துக்கு 15 டேஸ் ஆகும். ஸோ ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஸ்டாக்கை தான் ரீசைக்கிள் பண்ணுறாங்க. மேக்கிங் சார்ஜஸ் ஜாஸ்தியாக இருக்கும். ஷார்ட்டேஜை கவர் பண்ணுறதுக்கு மேக்கிங் சார்ஜஸில் அட்ஜஸ்ட் ஆகும். கேஷில் கோல்டு வாங்கணும்னா இன்றைக்கி 11,725 இல்லாமல் கோல்டு கிடைக்காது. 2000 ரூபா ப்ரீமியமில் தான் விற்குது மார்க்கெட்டில். அதுவும் 100 கிராம் 200 கிராம் தான் கிடைக்குது. இன்ஃபார்மலாக பேன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் மேக்கிங் சார்ஜாக கொடுத்தா சரி, இப்படி கொடுத்தாலும் சரி, கோல்டோட விலை 11,725. பிரின்ஸ் அப்படின்னு ஒரு பெரிய ஜுவல்லர் என்ன சொல்கிறாருன்னா, பழைய கோல்டை வாங்குறச்ச 300 ரூபா ப்ரீமியம் கொடுத்தே வாங்கிக்கிறதா சொல்கிறாரு. கேஷாக வாங்க மாட்டார், உங்கள்கிட்ட திரும்பி கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறேங்கிறாரு. ஓவராலாக போன தசராக்கும் இந்த தசராக்கும் சேல்ஸு கம்மியாக இருக்குது. ஆக்சுவல் ஃபிசிக்கல் கோல்டு விலை சேல்ஸு வந்து 25% கம்மியாக இருக்குது. கோல்டு சேல்ஸ் கம்மியாக இருந்தாலும் கிராமேஜில் ரெவென்யூவில் ஜாஸ்தி காட்டுவாங்க. ஏன்னா விலை 50%க்கு மேலே ஏறி இருக்குது. அதனால் கோல்டோட விலை ஆக்சுவலாக மார்க்கெட்டில் 11,725, அஃபிஷியல் ரேட் 11,525. இந்த 2000 ரூபா ப்ரீமியம் இருந்தால் தான் மார்க்கெட்டில் நீங்கள் கோல்டு வாங்க முடியும். சில்வர் 4% கரெக்டாக இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு ஷார்ட் ஸ்குவீஸு, திரும்பி சில்வர் வேல்யூ ஏறும். பல கம்பெனிகளில் சில்வரோட ETF வந்து சில்வர் ப்ரைஸை ட்ராக் பண்ண முடியல. ஏன்னா ஃபிசிக்கலாக சில்வர் வாங்குறது கஷ்டம். கோல்டும் வந்து இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா ட்ராக் பண்ண கஷ்டப்படும். இதெல்லாம் ஓவராலாக கோல்டை பற்றி நியூஸ். நான் பேசிகிட்டே இருக்கும்போது கோல்டு வந்து ஏறி 1% ஏறி ஸ்பாட்லேயே 4,070 கிட்ட வந்துருச்சு. ஸ்பாட் ப்ரைஸ் $4,070 கிட்ட இருக்குது. $1 or $2 கம்மியாக இருக்குது. நான் ரவுண்டாக சொன்னது 4,070. இது எதனால ஏறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரம்ப் ஆகுவதற்கு நன்றி சொல்லிக்குவோம். ட்ரம்ப் ஆகுவதற்கு ஏன் நன்றி சொல்லுவோன்னா, சைனா மேலே மிசைல் எடுத்து விட்ருக்காரு. 100% டேரிஃபு, சைனா ஒரு வழி பண்ணுவேங்கிறாரு. சைனா என்ன சொல்கிறான், உன்னால் முடிஞ்சதை பண்ணிக்கடா, உனக்கும் பெப்பை உங்கள் அப்பனுக்கும் பெப்பை, நீங்கள் டேக்ஸ் போட்டால் எங்களுக்கு வேறு டூல்ஸ் இருக்குது, நாங்கள் திரும்பி அடிப்போங்கிறாரு. அதனால் வேர்ல்டு ட்ரேடு வார் திரும்பி ரீஇக்னேட் ஆகிடுச்சுங்கிறாங்க. நெகோசியேஷன் ஒன்றும் பலன் கொடுக்கலன்னு ட்ரம்ப் சொல்கிறாரு.
ஸோ ஒரு சைடில் ட்ரூஸ் வந்திருந்தாலும் இன்னொரு சைடில் வார் ஜாஸ்தி ஆகிடுச்சு, ட்ரேட் வார். அதனால் கோல்டு விலை ஏறுது. கோல்டு இன்னொரு $700 ஏறிடுச்சுன்னா நம்மளோட கோல்ட்மேன் சொல்ல ரேட்டு வந்துடும். நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொன்னது 11,500 to 11,750. இப்போவே 11,750க்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் வாங்கணுன்னா வந்துருச்சு. இப்போ அடுத்த 6 மாதம் டார்கெட் இதே மாதிரி ட்ரெண்டு கண்டினியூ ஆகி ட்ரம்ப் பாகவதர் பட்ஜெட்டு டீல் பேசாமல் இருந்தார்னா 12,500 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அமெரிக்காவில் ஷட் டவுன் கண்டினியூ ஆகி இது மாதிரி சைனாவோட ட்ரேட் வாரை ஃபைனலைஸ் பண்ணார்னா 300 700 ரூபாய் இங்கேருந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது 6 மாதத்தில் தெரியும். இப்போதைக்கு கோல்டு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கோல்டு ஏதாவது ஒரு நாள் 2 நாள் குறைஞ்சா 100 ரூபா 200 ரூபா குறையும். 11,750ங்கிறது 2% டேக்ஸு. 11,750 எய்தர் முன்னாடி அப்ஃப்ரண்ட்டாக வாங்கிப்பான், இல்லாட்டா மேக்கிங் சார்ஜில் ஏற்றுவான். ப்ளஸ் 2% டேக்ஸு ப்ளஸ் 3% போட்டிங்கன்னா நியர்லி 12,500 ரூபா ஆல்ரெடி விற்றுட்ருக்கு. ஸோ இதுதான் மார்க்கெட்டில் செய்தி. ஒரு 4-5 ஜுவல்லர்ஸ்ட்டை பேசிட்டேன். கோல்டு ட்ரேடிங் அசோசியேஷனோட பிரசிடென்ட் இந்த நியூஸை சொல்லி இந்த நியூஸு வெளியில் மார்க்கெட்டில் வந்துருச்சு. ட்ரம்ப்பு வந்து மிசைல் விட்டதில் ஸ்டாக் மார்க்கெட் ஒரேடியாக படுத்துக்கிச்சு. இந்தியாலேயும் 95 பாயிண்ட்ஸ் ப்ளஸில் இருக்குது. கார்த்தால 100 பாயிண்ட்டு கீழே ஓப்பன் ஆச்சு. இந்த ட்ரெண்டு கண்டினியூ ஆகும். நிக்கே ஜப்பானில் 1% டவுனு. ட்ரம்ப் ஆகுவதர் எய்தர் சைனாவோட பெல்ட்டி அடித்தா தான் மார்க்கெட் ஏறும். சைனாவோட பெல்ட்டி அடிப்பாரா இல்லையா அது இன்னைக்கு நைட்டு தான் தெரியும். சில ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்கிறது, பாதி பெல்ட்டி அடிச்சிட்டாருன்னு. அதனால தான் இப்போ இங்கே 92 பாயிண்ட்ஸ் டவுனாக இருக்குது. முழு பெல்ட்டினா இங்கே 92க்கெலாம் இருக்காது, ப்ளஸில் போயிடும். ஃபுல் பெல்ட்டி கன்ஃபார்ம்னா இன்னும் இறங்கும். ஸோ மார்க்கெட்டு இப்படி இந்த ஸ்டேஜில் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் டாடா கேபிட்டலோட ஷேரு 1% ப்ரீமியமோட லிஸ்ட் ஆகிருக்கு. விற்கிறவெல்லாம் விற்றா அது திரும்பி நெகட்டிவ்ல போயிடும். ஸோ பிலோ மார்க்கெட் ப்ரைஸ் வரத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. சில்வர் ETFலாம் 4% குறைஞ்சிருக்கு. ஆனால் சில்வர் விலை குறையலை. சில்வர் ETF tracking error ஜாஸ்தியாக இருக்குது. வாங்கிறதுக்கு சில்வர் இல்லை, ப்ரெஷர் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. ட்ரம்ப் நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து ஈஜிப்டுக்கு போகிறாரு. ஈஜிப்டில் ஒரு பீஸ் கான்ஃபரன்ஸ் ஹோஸ்ட் பண்ணுறாரு. பிரதமர் மோடியும் கூப்பிட்ருக்காரு. மோடி போகிறாரான்னு நம்மளுக்கு தெரியல. டாடா ட்ரஸ்ட் என்ன சொல்லிட்டாங்க, எங்களுக்குள்ளே இருக்கிறது அண்ணன் தம்பி சண்டை. இதனால் வந்து ரிப்பப்ளிக்கில் ஒரு ரிப்போர்ட்டு போட்டிருந்தாங்க, இது மாதிரி டாடா சன்ஸை நாங்கள் வந்து பப்ளிக் இஷ்யூ போட்டுருவோம், அதனால் சப்போர்ஜி இப்போ எல்லாம் குதிச்ச சந்தோஷமாக welcome பண்ணாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் எல்லாம் ஒன்று, Tata and sons private limited கம்பெனியாக தான் இருக்கும். எங்களுக்குள்ளே இருக்கிற டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன்ஸை நாங்களே சேர்த்துக்கிறோம், நாங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தீர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
என் சந்திரசேகர் வந்து இன்னொரு எக்ஸ்ட்ரா டேர்ம் கொடுத்துருக்காங்க, மூணாவது டேர்மு. இப்போதைக்கு அவர் தான் சேர்மனாக இருப்பார். அதுக்கு வேறு இன்னும் எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனாக இருப்பார். எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க, எக்ஸப்ஷன் டு the rule போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மார்க்கெட் கேப் ஒரு ஏரியா ஏறிடுச்சு. 2 நாள் மார்க்கெட் ஏறினதில் 2 லட்சம் கோடி மார்க்கெட் கேப் ஏறிட்டுன்னு பேசிக்கிறாங்க இன்றைக்கி. ஆனால் அதில் 1 லட்சம் கோடி மார்க்கெட் கேப் கவுரும். டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து $6 பில்லியன் வந்து ஏஐயில் அடுத்த 5-6 வருஷத்தில் இன்வெஸ்ட் பண்ண போகிறோங்கிறாங்க. மற்ற ஊரில் இதே அமெரிக்காவில் லிஸ்டடாக இருந்து இது மாதிரி ஏஐன்னு சொல்லியிருந்தால் வேல்யூவேஷன் பயங்கரமாக ஏறி இருக்கும். இங்கே வேல்யூவேஷன் ஏறலை, இன்வெஸ்டர்ஸ் நம்பலை, இன்வெஸ்டர்ஸ் பயந்து சாவறாங்க. டிசிஎஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, H1B visa எங்களுக்கு கிரிட்டிக்கல் கிடையாது, நாங்கள் அந்த டிபெண்டன்ஸ்லாம் முன்னாடியே குறைச்சிட்டோம், அதனால் எங்களை பெருசாக அஃபெக்ட் பண்ணாது அப்படின்னு டிசிஎஸ் சொல்லிட்டாங்க. நாட்கோ ஃபார்மா என்ன பண்ணுறாங்க, ஆட்நாக்னு ஒரு கம்பெனியை விலைக்கு வாங்கிட்டாங்க. இது சவுத் ஆஃப்ரிக்காவில் 1890லேருந்து 135 வருஷமாக மருந்து விற்கிற கம்பெனி. இந்த குரூப்பை பைட்வெஸ்ட் பாதி வாங்கி வச்சுருந்தான். மீதி இருக்கிற அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸு, ஷேர் ஹோல்டர்ஸில் இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் நாட்கோ வாங்கிட்டாங்க. பைட்வெஸ்ட் தான் லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டராக இருப்போம், நாட்கோ செகண்ட் லார்ஜஸ்ட் ஷேர் ஹோல்டராக இருப்பாங்க. இது மூலமாக சவுத் ஆஃப்ரிக்காவில் என்ட்ரி வந்துட்டாங்க. ஸோ இந்த சவுத் ஆஃப்ரிக்கா, சதர்ன் ஆஃப்ரிக்கா ரீஜன்ஸில் இந்த ப்ராடக்டை, நாட்கோவோட ப்ராடக்ட்ஸை மார்க்கெட் பண்ணுறதுக்கு இது ஒரு பெரிய என்ட்ரி பாயிண்ட்டாக ராஜீவ் நிரப்பெரிய சொல்லியிருக்காரு. சவுத் இந்தியன் பேங்க்கு நம்ம சொன்ன மாதிரி PR Seshadri effect. PR Seshadri வந்தோடனே குப்புன்னு 10% ஏற்றிட்டாங்க. 34 ரூபாய்க்கு ஏறிடுச்சு ஷேர் விலை. 5 ரூபா 6 ரூபாய்க்கு வாங்கினவங்களுக்குலாம் ஆல்ரெடி 7 மடங்கு ஏறிடுச்சு. இந்த 7 மடங்கை பார்த்தீங்கன்னா கோல்டோட ஜாஸ்தியாக ஏறிடுச்சு. கோல்டு 3000 ரூபாய்க்கு 2016 வாங்கியிருந்தாலும் 4 மடங்கு கூட ஒன்றும் ரீச் ஆகலை. ஆனால் இங்கே 5 ரூபாய்க்கு வாங்கினது 35 ரூபாய்க்கு போயிடுச்சுன்னா 7 மடங்கு ஏறிடுச்சு. இதுக்கு நடுவில் காசு போட்டதுக்கு டிவிடெண்ட்டும் குவார்ட்டர் குவார்ட்டர் இயர்லி வந்துட்டுருக்கு. இதே மாதிரி மணப்புரமாக 2007 வாங்கினவங்களுக்கு 30லேருந்து 80 ரூபாய்க்குள்ளே வாங்கினவங்களுக்குலாம் இன்றைக்கி பயங்கர பலன். ஆவரேஜாக 8 வாட்டி 9 வாட்டி வந்திருக்கு. இது மாதிரி ரிட்டர்ன் கோல்டில் வந்து கரன்சி ரிட்டர்ன்ஸ் தான் வரும், ஈக்விட்டியில் மல்டிபிள் ரிட்டர்ன்ஸ் வரும். பட் எந்த ஷேரை வாங்கினீங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கணும். தப்பான ஷேரை வாங்கிட்டீங்கன்னா கை சுட்டுக்கும். கோல்டில் அப்படி கிடையாது, வாங்கினீங்கன்னா அதை அப்படியே ஜாலியாக எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். இப்போ ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் 34,600 டன் இருக்குன்னு சொல்கிறாங்க இந்தியாவில். இந்த கிலோ தங்கம்லாம் கோவிலில் இருக்கிறது பொது சொத்து, கவர்மெண்ட்டுக்கு 5 பைசா கிடையாது. இதில் கவர்மெண்ட்டுக்கு ரிசர்வ் பேங்க் இருக்கிற ஸ்டீல் கோல்டு மட்டும்தான் கோல்டு. ரூஸ்வெல்ட் மாதிரி கோல்டை சீஸ் பண்ண பார்த்தாங்கன்னா இந்தியாவில் எல்லாம் தங்கம் எல்லாம் குழி தோண்டி வச்சுருவாங்களே தவிர யாரும் கொண்டு வந்து கோல்டை சரண்டர் பண்ண மாட்டாங்க. ஒரு கிலோங்கிறது 1.25 கோடி ரூபா, ஒரு டன்னுங்கிறது 1000 கிலோ. நீங்களே போட்டுக்கோங்க கணக்கு. இந்துஜா என்ன சொல்கிறாங்க, அவங்க Tamil Nadu டில் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லாமல் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளில் பண்ண போகிறாங்க.
அவங்க வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் பண்ண போகிறதில்ல, கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் பண்ண போகிறாங்க. ஸோ கமர்ஷியல் வெஹிக்கிள்லேயே ஃப்யூச்சர் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு தான் அப்படின்னு ஹிந்துஜா சொல்லியிருக்காங்க. டிமார்ட்டோட Q2 results வந்துருச்சு. டிமார்ட்டோட Q2 results வந்தது சரியில்லை. மல்லி 4% ப்ராஃபிட் ஏறி இருக்குது. நான் சொன்ன மாதிரி சிங்கிள் டிஜிட்டில் ப்ராஃபிட் ஏறினா ஸ்டாக்கெல்லாம் ஏறாது. இன்றைக்கி வந்து ஸ்டாக் மார்க்கெட் இறங்கி இருக்குது. இப்போ பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிறத எந்த விலை கரெக்டாக இருக்கோ ஒன்றோ ரெண்டோ பொறுக்கி போட்டுக்கோங்க, அதுக்கு மேலே பொறுக்காதீங்க. டாடா மோட்டார்ஸ் இறங்கி இருக்குது. 10 வருஷத்தில் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கும். ரெண்டு கம்பெனியாக பிரியும், ரெண்டு கம்பெனியும் 5 மடங்கு 6 மடங்கு ஏறும். இது ரெண்டுத்தில் ஒரு கம்பெனி 10 மடங்குக்கு ஏறும். அதனால் கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது. இதுதான் இன்றைக்கி செய்தி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நீங்கள் பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டலைன்னா புதுசாக வீடியோ போட்டால் உங்களுக்கு நியூஸ் வராது. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு 4 சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.